வணக்கம். தமிழின் எழுத்து வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் பிராமியிலிருந்து தற்போது நம்ம எழுதக்கூடிய முறைக்கு எப்படி மாற்றம் பெற்றது என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தாய் தமிழினுடைய வரலாற்றை இங்க நீங்க தெரிஞ்சுக்கலாம். தற்போதைய தமிழ் எழுத்து முறை தமிழ் பிராமியிலிருந்து உருமாறியது தான். தமிழ் பிராமி காலப்போக்கில் வட்டெழுத்தா உருமாறி இருக்கு. ஆறாம் நூற்றாண்டிலிருந்து பத்தாம் நூற்றாண்டு வரையிலான காலத்துல தான் வட்ட எழுத்து முறை உருவாயிருக்கு. ஓலைச்சுவடிகளிலும் கற்களிலும் செதுக்குவதற்கேற்ப இந்த வட்ட எழுத்து இருந்திருக்கு. வட்ட எழுத்துல சமஸ்கிருத ஒலிகளை குறிக்க முடியாது என்பதால சமஸ்கிருத ஒலிகளை எழுதும் பொருட்டு சில கிரந்த எழுத்துக்களை பயன்படுத்தி இருக்காங்க. இப்படியாக பல காலங்களாக எழுதப்பட்ட நம்ம தமிழ் மொழி பிற்காலங்களில வீரமாமுனிவர் போன்றோரோட அறிவுரைப்படி இரட்டை கொம்பு போன்ற மாற்றங்கள் எல்லாம் செய்யப்பட்டன. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எம் ஜி ராமச்சந்திரன் ஆட்சியில அச்சில் ஏற்றுவதை எளிமைப்படுத்தும் வகையில ஈ வே ராமசாமி பரிந்துரைக்கப்பட்ட ஆ மற்றும் ஐ உயிர்மெய் எழுத்துக்கள்ல சீர்திருத்தம் செய்யப்பட்டது. தமிழ் மொழியில கிரந்த எழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். கிரந்த எழுத்துக்கள் தென்னிந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டுல சமஸ்கிருத மொழியை எழுத பயன்படுத்தப்பட்ட ஒரு வரி வடிவமாயிருக்கு. தமிழ் மொழியில மணிப்பிரவாள எழுத்து நடை செல்வாக்கு செலுத்திய போதுதான் கிரந்த எழுத்துக்கள் பரவலாக பயன்படுத்தப்பட்டுட்டு இருந்திருக்கு. தற்போது மணிப்பிரவாள எழுத்து நடை தமிழ் மொழியின் அகராதியிலிருந்து மறைஞ்சு போனாலும் ஜ, ஷ, ச, ஹ போன்ற கிரந்த எழுத்துக்கள் ஆங்கில சொற்களையும் வடமொழி சொற்களையும் பிற மொழி சொற்களையும் குறிக்க தமிழ்ல இன்றும் நம்மை அறியாம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இன்றைய காலத்துல எப்படி ஆங்கிலத்துல பேசினா மரியாதையோ அதே வகையில முன்னொரு சமயம் சமஸ்கிருதத்துல பேசினா அல்லது தமிழ்ல எண்ணற்ற சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தினா மரியாதை என்கின்ற நிலை தான் இருந்துச்சு. சரி, தமிழ்ல சமஸ்கிருதத்தினால ஏற்பட்ட பாதிப்புகளையும் மாற்றங்களையும் பார்க்கலாம். கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்துல சங்க காலத்திலேயே தமிழுக்கும் வடமொழி சொற்களுக்கும் தொடர்பு இருந்துதான் வந்திருக்கு. தொல்காப்பியத்துல இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் என்ற சொல் வகைப்பாட்டுல வடச்சொல் வடமொழிகள்ல இருந்து வந்த சொற்களை குறிக்குது. கிமு இருநூற்று ஐம்பது ஆண்டு அளவில் தமிழ் மொழி எழுதப்பட்டதற்கான ஆதாரங்கள்லாம் கிடைத்திருக்கு. ஆனா சமஸ்கிருதம் கிபி ஒன்றிலிருந்து மூன்று கால பகுதியிலேயே எழுதப்பட்டதற்கான ஆதாரங்கள்லாம் கிடைத்திருக்கு. ஆகையால தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் இணையான அல்லது அதை விட தொன்மையான எழுத்து வரலாறு இருக்கு அப்படின்றது புலப்படுது. அன்று வட இந்தியாவுல பேச்சு வழக்குல இருந்த பிராகிருத அல்லது பாலி சொற்கள் பண்டைய தமிழ் மொழியை சேர்ந்தது என்று கூட நம்ம சொல்லலாம். கிபி பதினொன்றாம் நூற்றாண்டிலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டு வரை பார்க்கலாம். கிபி பதினோராம் நூற்றாண்டுல தமிழ் சமஸ்கிருத மொழி கலப்பு மிகுதியா இருந்திருக்கு. மணிப்பிரவாளம் என்ற ஒரு இலக்கிய நடை செல்வாக்கு பெற்றிருந்திருக்கு. மணியும் பவளமும் சேர்த்து உருவாக்கப்பட்ட மாலை போல இரண்டு மொழிகள் கலந்து உருவான இலக்கிய நடை என்பதுதான் இந்த மணிப்பிரவாளத்தினுடைய பொருளா இருந்திருக்கு. சமஸ்கிருதம் இறைவனுடைய மொழியாக போற்றப்பட்ட இக்காலத்துல இந்த நடையில, அதாவது இந்த மணிப்பிரவாள நடையில எழுதுவது கற்றோரிடம் கருத்து பரிமாற அவசியம் அப்படின்ற நிலையை உருவாக்கி இருக்கு. இந்த மணிப்பிரவாள நடை பதினைந்தாம் நூற்றாண்டு வரை அதிக செல்வாக்கோட வழக்குல இருந்திருக்கு. இதனால தமிழ் மொழி ஒரு பெரும் இலக்கிய பங்களிப்பை இழந்ததுதான் உண்மை. அன்றைய சேர நாட்டுல மணிப்பிரவாளத்தினுடைய தாக்கம் கடுமையாக இருந்ததால சேர நாட்டு தமிழ் இன்று மலையாளம் அப்படின்ற ஒரு புது மொழியாகவே மாறிடுச்சு. கிபி பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரை பார்க்கலாம். கிபி பதினாறாம் நூற்றாண்டுல ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் வர தொடங்கி இருக்காங்க. இவ்வாறு போர்த்துகீசிய நாட்டிலிருந்து வந்த ஹென்ரிக் தமிழ் மொழியில கிறிஸ்தவ பாடல்களை ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதன் முதலாக அச்சடித்து வெளியிடுறாரு. கிறிஸ்தவத்தின் வரவு சமஸ்கிருதம் பெற்றிருந்த இறைமொழி என்ற நிலையை வந்து அச்சுறுத்துது. அடுத்ததாக கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டை பார்க்கலாம். பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய தொடக்கம் தமிழினுடைய மறுமலர்ச்சி காலம் என்று நம்ம சொல்லலாம். இக்காலத்துல தான் தமிழர்களின் இலக்கிய மரபு தமிழர்களுக்கே புலப்பட ஆரம்பிச்சிருக்கு. உ வே சாமிநாதர், சீவை தாமோதர பிள்ளை, ஆறுமுக நாவலர் உட்பட பல தமிழ் அறிஞர்கள் ஏட்டு தமிழ் இலக்கியங்களை தேடி புதுப்பித்து பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல தமிழில் மிகுதியாக காணப்பட்ட சமஸ்கிருத சொற்களையும் மணிப்பிரவாள நடையையும் தடுக்க தனித்தமிழ் இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. தேவநேய பாவாணர், மறைமலை அடிகள், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார் ஆகியோர் முன்னின்று தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கி இருக்காங்க. இவ்வாறே நம்மளுடைய தமிழ் பாதுகாக்கப்பட்டு வந்திருக்கு. தமிழால் இணைவோம், அறிவால் உயர்வோம். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.